Tamil Panda Talesக்கு வரவேற்கிறோம்.
ஒரு நாள் நான்கு பேரும் பைஹ ரிட்ஜின் வெறிச்சோடா பாதையில் நடந்து சென்றனர். தான் சன்சாங் தனது புத்தகத்தை தாங்கியபடி அமைதியான நடையுடன் நடைபயணத்தை மேற்கொண்டார். சன் வுகாங் குழுவின் முன் நடந்து பச்சை தங்கக் கம்பியை சுறுசுறுப்பாக பிடித்தபடி சுற்றிலும் விழித்திருக்கும் பார்வை. ஷுபாஜியே சோம்பேறியாக பின்னால் இழுத்துச் சென்றார், அவ்வப்போது தனது வயிற்றை மெல்ல தொட்டபடி. ஷா வுஜிங் அமைதியாக பின்தொடர்ந்தார், அனைத்து மூட்டைகளையும் சுமக்கின்றார்.
சிஷ்யர்களே, இந்த பைகு ரிட்ஜ் உண்மையில் வெறிச்சோடாக உள்ளது. பறவைகளோ அல்லது விலங்குகளோ புலம்பும் காட்சி கூட இல்லை. இங்கே கண்டிப்பாக ஒரு பேய் காற்று உள்ளது. நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
குருவே, நான் மிகவும் பசித்திருப்பதால் நடந்து கொள்வது கடினம். இந்த இடம் வெறும் எதுவும் இல்லை. இரண்டாவது சகோதரரின் கருத்து பொருந்தும் குருவே. நாம் மிகவும் தூரமாக நடந்து இருக்கிறோம். எனவே ஓய்வெடுத்து சாப்பிடுவதற்கான இடத்தை தேடலாம்.
பாஜியே, உணவின் மீது கவனம் செலுத்தாதே. இந்த இடம் பேய்களால் நிரம்பியுள்ளது. இது பாதுகாப்பான இடமாக தோன்றவில்லை. நாம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும்.
உக்கான், பேய்களின் காற்று கடுமையாக இருந்தாலும் புத்தரின் தயவு எல்லையற்றது. நாம் வன்முறை எண்ணங்களுடன் செயல்படக்கூடாது. பெரிய சகோதரா, நீ மிகுந்த கவனமாக இருக்கிறாய். இந்த இடம் வெறிச்சோடானதாக இருந்தாலும் நீ நினைப்பதைப் போன்று அதிகமான பேய்கள் இருக்க வாய்ப்பில்லை.
நீ வெறும் உணவையே நினைக்கின்றாய். உண்மையான பேய் வந்தால் உன் பெயர்தான் முதல் பட்டியலில் இருக்கும். நீ வெறும் உணவையே நினைக்கின்றாய். உண்மையான பேய் வந்தால் உன் பெயர்தான் முதல் பட்டியலில் இருக்கும்.
திடீரென ஒரு கிராமப் பெண் கரும்புல் கூடை ஏந்தியபடி அமைதியாக சிரித்தபடி அவர்களிடம் நெருங்குகிறார். காட்டின் மத்தியில் ஒரு ஆறுதல் தரும் தோற்றத்தைப் போல் இருந்தாலும் இந்த அமைதியான தோற்றத்தின் அடியில் கொடிய ஆபத்து மறைந்து கிடக்கிறது. மாஸ்டர்கள், நீ மிகுந்த தொலைவை பயணித்து சோர்வடைந்திருக்க வேண்டும். நான் அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணாக இருக்கிறேன். உங்களின் சோர்வை கவனித்தேன். உங்களின் சோர்வை களைப்பதற்கு சிறிது உணவை கொண்டு வந்தேன். தயவு செய்து தயங்காமல் இதை பருகுங்கள்.
மாஸ்டர், மாஸ்டர், இன்று நமக்கு அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டது. இந்த உணவை பாருங்கள், இதன் வாசனை அருமையாக இருக்கிறது. ஒரு நல்ல மனம் கொண்டவர் நமக்கு விருந்தை கொண்டு வந்துள்ளார்.
நிறுத்து. உன் மனதில் உணவையே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். மாஸ்டர், இந்த பெண் அவள் எண்ணம் போல் இல்லை. அவள் மனிதர் அல்ல, ஒரு அரக்கி.
வுகோங், இவ்வாறு கடுமையாக பேசாதே. இந்த பெண் நமக்கு உணவை அன்புடன் தருகிறாள். எப்படி அவளை அரக்கியாக குற்றம் சாட்டுகிறாய்?
மாபெரும் சகோதரா, நீ அதிகம் சந்தேகம் கொண்டிருக்கிறாய். எனக்கு மிகவும் பசிக்கிறது. இந்த உணவு மிகவும் அழகாக இருக்கிறது. அதை அரக்கி என்று சொல்ல எப்படி இயலும்?
ஹும்ஃப், உன் கண்களில் சந்தேகமே இல்லை. எனக்கு ஒருபோதும் தவறாக நினைக்கவில்லை. இந்த பெண் அரக்கி. இன்று அவளது உண்மையான உருவத்தை வெளிக்கொண்டு வருகிறேன்.
வுகோங், நீ இதை எப்படி செய்தாய்? அவள் அன்பான கிராமப் பெண் மட்டும்தான். ஆனால் நீ அவளை கொன்றுவிட்டாய். இது மிக கொடுமையாக உள்ளது.
அழகாக நடந்தது. மாபெரும் சகோதரர் அவளை நிறுத்தினார்கள். இல்லையெனில் நானும் அதே நிலையில் இருந்திருப்பேன். ஆனால் ஒரு அரக்கி இவ்வளவு நன்கு மனித பெண் போல தோன்றுவது எப்படி?
மாஸ்டர், இதுதான் அரக்கிகளின் தந்திரம். எலும்புகளைப் பாருங்கள். இதற்கு மேலே நீங்கள் சான்றுகள் தேவைப்படுகின்றதா? என் இல்லாமல் நம்மை உணவாக ஆக்கியிருப்பார்கள்.
அமிதாபா, வுகோங், நீ நம்மை காப்பாற்றினாலும் புத்தர் கருணையை போதிக்கிறார். நம் பணி அரக்கிகளிடம் போராடுவதல்ல, புத்தர் கிரந்தங்களை மீட்பதேயாகும்.
வெல்லப்படினும் வெள்ளை எலும்பு பேயின் பகை நிலைக்கவில்லை. அவளது ஆன்மா நிழல்களில் மிதந்து அவளது முகம் வெறுப்பில் சுழல்கிறது. காற்று கத்தியது, அவளது இதயத்தில் வெறுப்பை எரித்துக் கொண்டது. அவள் ஒரு குனிந்து நடந்த முதியவளாக மாறி மறுபடியும் தாந்த சண்முகத்தை கவர முயற்சிக்கிறார்.
கருணை உடைய குருமார்களே, என் பாவப்பட்ட மகள் தண்ணீர் கொண்டு வர சென்றார். ஆனால் அவள் பல மணி நேரமாக திரும்பவில்லை. அவரை கண்டீர்களா? என் முதியவரின் இதயம் கவலையால் குமுறுகிறது.
அமிதாபா, முதியவளே, தயவு செய்து கவலைப்படாதீர்கள். முன்னர் ஒரு கிராமப் பெண் வந்திருந்தார். ஆனால் அவர் ஆஹா, நான் அவருக்காக பிரார்த்திக்கிறேன்.
மாஸ்டர், இந்த முதியவள் அரக்கி.
இது நடிப்பே, உங்களை ஏமாற்றத்தான் முயற்சிக்கிறாள்.
வுகோங், நீ எப்போதும் இவ்வளவு அவசரமாக இருக்கிறாய். இந்த முதியவள் பலவீனமானவர், அரக்கியாக இருக்க முடியாது.
மாஸ்டர், பிக் பிரதருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம். ஆனால் இந்த கிழவி உண்மையிலேயே பரிதாபமாக தெரிகிறாள். முதலில் அவளுக்கு உதவ வேண்டாமா? அவள் உண்மையில் கிராமத்தை சேர்ந்தவளாக இருந்தால் என்ன செய்வது?
ஓ, கருணை கொண்ட குருமார்களே, நான் ஒரு முதியவர். என் மகள் பல நாட்களாக திரும்பவில்லை. தயவு செய்து அவளை தேட உதவுங்கள்.
வுகோங், அது உண்மையில் அரக்கியே. நான் உன்னை பற்றிய தவறாக நம்பினேன். மாஸ்டர், இந்த அரக்கி ஏமாற்றத்தில் மிக தேர்ச்சி பெற்றவர். நானும் செயல்படவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் அவளின் உணவாக மாறியிருப்போம்.
பெரிய சகோதரா, நீ உண்மையாகவே நம்மை காப்பாற்றினாய். ஆனாலும் எனக்கு இன்னும் பசிக்கிறது.
வுகோங், உண்மையான சக்தி என்றால் கருணை. நாம் வீண் பலத்தை உடனடியாக தக்க வைக்கக்கூடாது.
கோபம் கொண்ட வெள்ளை எலும்பு பேயின் ஆன்மா இருட்டில் மிதந்து கொண்டு இருந்தது. அவர் புதிய திட்டம் தீட்டினார். சலிப்படைந்த குழந்தையை தனது கையில் ஏந்திய நரைத்த முதியவராக மாற்றம் பெற்று மெதுவாக தாங் சன்சாங் மற்றும் அவரின் சீடர்களின் அருகே சென்றார்.
கருணையுள்ள குருமார்களே, தயவு செய்து எங்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். எனது மனைவியும் பேத்தியும் இன்று மாலை வெளியில் சென்றார்கள், இன்னும் திரும்பவில்லை. எனக்கு நெருங்கிய துணைவனாக எனது பேரன் மட்டுமே உள்ளது. தயவு செய்து அவர்களை தேட உதவுங்கள்.
அமிதாபா, இந்த குடும்பத்தின் துயரம் உண்மையில் பெரிது. வுகோங், இந்த முறை நிச்சயம் கவனமாக இருக்க வேண்டும். இனி அசட்டையாக கொலை செய்யக்கூடாது.
ஆம் பெரிய சகோதரா, இந்த முறை அவர்கள் நிச்சயமாக சாதாரண மக்களாகவே இருக்கின்றனர். அந்த முதியவரும் குழந்தையும் மிகுந்த பரிதாபமாக காணப்படுகிறது. அவர்களை பார்த்தாலே எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
அரக்கி, முதியவராகவும் குழந்தையாகவும் மாறி எனக்கு ஏமாற்றம் கொடுக்க நினைக்கிறாயா? இன்று உன்னுடைய உண்மையான உருவத்தை நான் முழுமையாக வெளிப்படுத்துவேன்.
வுகோங், நீ மீண்டும் சிந்தியாமல் நடக்கிறாயானால் நான் கட்டுப்படுத்தும் மந்திரத்தை பாட வேண்டியிருக்கும். இந்த முதியவரும் குழந்தையும் ஆபத்தற்றவர்கள்.
மாஸ்டர், நீங்கள் உண்மையை புறக்கணிக்கத் தொடர்ந்தால் அது உங்களுக்கு தீங்கு தரக்கூடும். பாருங்கள், நான் அவளின் உண்மையான உருவத்தை வெளிப்படுத்துகிறேன்.
வுகோங், அது உண்மையில் ஒரு அரக்கியே. நான் உன்னை தவறாகவே நம்பினேன். மாஸ்டர், இந்த அரக்கி ஏமாற்றத்தில் திறமையாக இருந்தார். நான் செயல்படாவிட்டால் நாங்கள் விரைவில் அவளது உணவாக மாறியிருப்போம். இப்போது அவள் இல்லாததால் நாம் மேற்கே பயணத்தை தொடரலாம்.
பெரிய சகோதரா, நீ உண்மையிலேயே எங்களை இந்த முறை காப்பாற்றினாய். ஆனாலும் எனக்கு இன்னும் பசிக்கிறது. எப்போது நாம் சாப்பிடக்கூடியதை காணப்போகிறோம்? நான் இந்த அரக்கியின் உணவாக மாறியிருக்க வாய்ப்பு இருந்தது. எங்களுக்காக நீ இங்கு இருந்தது நன்றாகவே இருந்தது பெரிய சகோதரா. இல்லை என்றால் நான் முடிந்து போயிருப்பேன்.
பல தவறான புரிதல்களையும் சோதனைகளையும் கடந்து தாங் சன்சாங் தனது தவறை உணர்ந்தார். சன் வுகாங் அடிக்கடி தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் எப்போதும் விசுவாசமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தார். தனது குருவை காப்பாற்றும் கடமையில் சலிப்பின்றி இருந்தார். தண்டனையும் தவறான குற்றச்சாட்டுகளையும் மீறியும் அவர் தைரியமாக இருக்கிறார். இப்போது தாங் சன்சாங் வருத்தம் நிரம்பி சன் வுகாங் பாசக்குறையாக வருகிறார். இந்த நொடியில் தவறான புரிதல்கள் அகற்றப்பட்டு குருவுக்கும் சீடருக்கும் இடையிலான பிணை மறுபடியும் உறுதியானது.
வுகாங், நான் உன்னை குற்றம் சாட்டிவிட்டேன். பேயின் மாயைகள் என் அறிவை மறைத்துவிட்டது. உண்மையை பார்க்க நான் தோல்வியடைந்தேன். உன்னிடம் கோபமாக இருந்தேன். இருக்க மந்திரத்தை பல முறை ஜபித்தேன். அது புத்தரின் கருணைக்கு பொருந்தவில்லை. உன் விசுவாசத்தை என் கண்கள் மறந்துவிட்டது. அதற்காக நான் ஆழமாக வெட்கப்படுகிறேன்.
குருவே, அவசியமில்லை. உங்களை பாதுகாப்பது என்னுடைய கடமை. நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக சில முறை இருக்க மந்திரம் சரி.
பெரிய சகோதரா, நீ உண்மையிலேயே கடுமையாக சோதிக்கின்றாய். நான் ஒப்புக்கொள்கிறேன். உன்னில்லை என்றால் நாங்கள் எல்லோரும் பேய் உணவாக இருந்திருப்போம். ஆனால் எனக்கு இன்னும் பசிக்குது. எப்போது உணவு கிடைக்கும்? பெரிய சகோதரா பொன்னிற கண்கள் உண்மையில் ஒப்பற்றவை. அவர் எப்போதும் நம்முடன் இருப்பதால் நாம அதிர்ஷ்டசாலிகள். இரண்டாவது சகோதரா, பெரிய சகோதரனிடம் இருந்து கற்றுக்கொண்டு சாப்பாடு பற்றி சிந்திக்காதே. அம், ஆனால் நான் உணவு பிரியன், அதற்கு என்ன செய்ய முடியும்? இருப்பினும் பெரிய சகோதரன் சிறந்தவர், நான் ஒப்புக்கொள்கிறேன்.
என் சீடர்களே, இனிமேல் உங்களது தீர்மானத்தில் நான் நம்பிக்கை வைப்பேன். அவசரமாக கோபப்பட மாட்டேன். மேற்கில் நமது பயணத்தில் நாம் ஒவ்வொரு சோதனையையும் சமாளிப்போம். இந்த இடர் கடந்துவிட்டது, ஆனால் வரும் பாதை நீளமாக உள்ளது.
அமிதாபா, புத்தர் நமக்கு பாதுகாப்பான பயணத்தை அருள்வாராக.
கவலைப்படாதீர்கள் குருவே.
நான் இருக்கையில் எந்த பேயும் தொல்லை செய்யாது. நம்முடைய வழியில் தொடர்வோம். இந்த பேய்களால் நிரம்பிய இடத்தை விட்டுவிடுவோம்.
பெரிய சகோதரா, அடுத்த முறை நாம் ஒரு பேயைச் சந்தித்தால் என்னை பற்றி மறந்து விடாதீர்கள். நானும் உதவி செய்ய முடியும், தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இனிமேல் பேய்கள் தோன்றக்கூடாது என்று நம்புவோம். என் வயிறு இன்னும் சத்தமாக கூச்சலிடுகிறது. இரண்டாவது சகோதரா, இந்த பயணம் எங்கள் மனவலிமையை சோதிப்பதற்காகவே உள்ளது. நம் பாதையில் தொடர்ந்து செல்வோம். பாதை இன்னும் நீளமாகவே உள்ளது.
அவர்கள் பயணம் பல அபாயங்கள் நிறைந்ததாக இருந்தது. ஒவ்வொரு மூலையிலும் பேய்களுமாக இருந்தன. எனினும் எவ்வளவுதான் அந்த பேய்கள் தந்திரமாக இருந்தாலும் உண்மையான நம்பிக்கையும் விசுவாசத்தின் சக்தியும் எப்போதும் வெல்லும். தான் சன்சாங் மற்றும் அவரது சீடர்கள் மேற்கே நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். பாதை அபாயகரமானதாக இருந்தாலும் அவர்களின் பணி மீதான உறுதியான நம்பிக்கையில் மாற்றம் இல்லாமல் இருக்கிறது.